ஒரு மழைக்கால நாள் முடிந்து வானம் தூய்மையாயிருந்தது. காடு முழுக்க பசுமை பரவியிருந்தது. மரத்தின் மேலே ஒரு கிளையில் ஒரு குட்டி சுறுசுறுப்பான அணில் இருந்தது. அவனுடைய பெயர் டிட்டு. டிட்டுவின் கையில் ஒரு பெரிய வெண்ணெய் வாசனையுடன் கூடிய பிஸ்கெட். அந்த பிஸ்கெட்டை பார்த்தாலே வாயில் நீர் வந்துவிடும். அவன் அதிலிருந்து ஒரு கடி எடுக்கப் போகும் நேரத்தில்தான் வீ என்று வேகமான காற்று வந்து பிஸ்கெட்டை பறக்க விட்டது. பிஸ்கெட் ஒரு கிளையின் வழியாக கீழே விழுந்து ஒரு ஆமையின் மேலே விழுந்தது. டிட்டு துருதுருவென கீழே இறங்கி
உன் மேல விழுந்தது என்னுடைய பிஸ்கட், அதை கொடு.
என்று ஓடுகிறான். ஆமை உடனே பிஸ்கட்டு தூக்கிக் கொண்டு வேகமாக சுவாரஸ்யமாக நகர்கிறது. திட்டு தவறி ஒரு மண்குளத்தில் விழுகிறான்.
மீண்டும் காற்று பலமாக வீச பிஸ்கட் மேலே பறந்து ஒரு தேன்கூட்டில் விழுகிறது. உடனே தேன்கூட்டத்திலிருந்து தேனீக்கள் வெளியே வந்துவிட்டது.
ஐயோ, என் பிஸ்கட் இவங்க கூட்டில் விழுந்து விட்டுறே.
நேரா போய் தேனீக்கள் கூட்டுலயா விழணும்? இப்போ என்ன பண்ணலாம்? ம், ஒரு ஐடியா. நாம நேரா பூவுக்குள் போய் ஒளிஞ்சுக்கலாம்.
நான் தான் பூ. உங்களுக்கு நிறைய தேன் வேணுமா? உங்க கூட்டுல விழுந்த பிஸ்கட் கொடுங்க.
என்று நடித்தான். தேனீக்கள் குழப்பத்தில் பிஸ்கெட் கொடுத்தது. அப்போ அந்த நேரத்தில் ஒரு அழகான முயல் ஓடி வந்தது. பிஸ்கெட்டை எடுத்துக்கொண்டு,
ஐ, இந்த பிஸ்கெட் இப்போ எனக்கு வேணும்னா வந்து என்னை பிடி. ஹா!
நீயும் என்ன துரத்த வைக்கிறியா?
இருவரும் ஓடுகிறார்கள். மரங்கள், குட்டை, கொடிகள், வெள்ளம் தாண்டி ஒரு பெரிய மஷ்ரூமில் இருவரும் பாய்ந்து வீ என்று காற்றில் பறக்கிறார்கள். மீண்டும் பிஸ்கட் அப்படியே பறந்து ஒரு வனவிலங்கு விருந்தில் கேக்கின் மேல் விழுகிறது. அங்கே முயலும் திட்டுவும் போய் சேர்கிறார்கள். மற்ற விலங்குகள் பாராட்டுகிறார்கள்.
உங்க பிஸ்கெட் தான் இப்போ கேக் மேல ராஜா.
பிஸ்கட்டை துரத்திக்கிட்டே ஓடி நிறைய நண்பர்களையும் அனுபவத்தையும் கண்டான் திட்டு. இதுதான் வாழ்க்கையோட சிறிய கற்றல். பிஸ்கட் பறந்தாலும் பரவாயில்லை, நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள்.
Please subscribe for more videos.